GEM Astro World channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி அன்பர்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை மூணு இருபத்தி ரெண்டு மணி அளவில் சூரிய பகவான் மேஷராசிக்குள் சஞ்சாரம் செய்யும் நேரத்தில் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. விஸ்வாவசு என்றாலே உலக நிறைவு, மன நிறைவு, பொருள் நிறைவு அப்படின்னு பொருள். சென்ற தமிழ் வருடம் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம், அதாவது பகைமை உள்ள வருடம். குரோதினாவே பகைமைன்னு அர்த்தம். இப்போ அப்படிப்பட்ட ஒரு வருடம் முடிவடைந்து உலகத்துக்கு நிறைவான வருடம் பிறக்கப் போகிறது. மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது. கடந்த இரண்டரை வருடங்களா உங்களுக்கு நடந்து வந்த விரய சனி முடிவடைந்து இப்போ ஜென்ம சனிங்கிற அமைப்புல சனி பகவான் அடுத்த ஒரு இரண்டரை வருடங்களுக்கு உங்கள் ராசியில் நகர்வார். இதுவரை தேவையில்லாத விரயங்கள் அல்லது உங்களது விருப்பத்திற்கு மீறிய விரயங்கள் இதெல்லாம் சந்தித்து வந்த மீனராசி என்பவர்களுக்கு விரயங்கள் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டில் வரும். ஆனா மீனராசி என்பவர்களுக்கு ஜென்ம சனி நடப்பதால மனதில் பாரம் அல்லது தலைவலி, தலையில் பாரம், இந்த மாதிரியான அமைப்பில் அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் நகரும். ஜென்ம சனி நடக்கிறதுனால மீன மீனராசி என்பவர்களுக்கு அளவுக்கு அதிகமான சோம்பல், தூக்கம், நேரத்திற்கு எழுந்து உங்களால் உங்களுடைய வேலைகளை செய்ய முடியாத ஒரு சூழல், இதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து ஜென்ம சனி ஏற்படுத்திவிடும். இது தவிர மற்றபடி எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு பார்க்கும் பொழுது உங்களது வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மன அழுத்தத்தை ஏற்படுத்துவார். ஆனா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் தான். மன அழுத்தத்தை தவிர சொத்துல பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய வண்டி வாகனம், ப்ராப்பர்ட்டிஸ் இதெல்லாம் ஒன்றும் பெரிய அளவுல பாதிப்புகள் இல்லை. சந்திரன் சனி இருவரும் சேர்ந்து இருக்கும் பொழுது புணர்வு தோஷம் என்ற அமைப்பு ஜோதிடத்தில் உண்டு. புணர்வு தோஷம்னா காரியத்தில் தடை. இப்போ காரியத்தை வெளியில் மற்றவங்ககிட்ட சொல்லிட்டு நீங்க செய்யும் பொழுது ஏதாவது ஒரு தடை வர்றது, இந்த அமைப்புல புணர்வு தோஷம் செயல்படும். அப்போ ஜென்ம சனி நிகழும் பொழுது நேச்சுரலாவே மீனராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சந்திரன் மேல் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது புணர்வு தோஷம் ஏற்பட்டுவிடும். அதனாலே காரியத்தடை ஏற்படும். இதற்கு பரிகாரமா பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினங்கள்ல சத்யநாராயண பூஜை செய்வது, சந்திரன் வழிபாடு, இதெல்லாமே உங்களுக்கு அந்த புணர்வு தோஷத்திலிருந்து ஒரு ரிலீஃப் கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேல ஜென்ம சனி நடக்கும் மீனராசி என்பவர்கள் ஒரு விஷயத்த நீங்க செய்யறதுக்கு முன்பாக யாரிடமும் முடிஞ்ச அளவுக்கு சொல்லாமல் அந்த விஷயத்தை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு வேலை முடிந்த பிறகு நீங்க சொல்லுவது உங்களுக்கு காரிய தடைகளை குறைக்கும். என்னதான் ஜென்ம சனி நிகழ்ந்து கொண்டிருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு, மீன லக்னக்காரர்களுக்கு வருமானத்துல பெரிய தடைகள் இருக்காது. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை உல்லாசமா செலவு செய்ய வச்சு வருமானத்தை எல்லாம் காலி பண்ணக்கூடிய அமைப்புல உங்களுக்கு சில சிந்தனைகளை கொடுத்துருவார். எனவே அப்பப்போ வரக்கூடிய பணத்தை ரொம்ப ஆடம்பரமாக செலவு செய்யாமல் சேமித்து வைக்க நீங்கள் முடிவெடுக்கும் பொழுது சேமிப்பு குறையாமல் பத்திரமா இருக்கும். இப்போ தங்களுக்கு வந்து கொண்டிருக்கிற வருமானத்தை தவிர புதிய வழிகளில் வருமானத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சிந்தனைகளை ராகு ஏற்படுத்துவார். ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானத்தை ஏற்படுத்துவதற்கான சிந்தனைகள், வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு வரும். இந்த வருடம் தாராளமா அப்படிப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானம், சைட் பிஸ்னஸ், ஈவினிங் டைம்ல கூடுதலாக வேலை செஞ்சு உங்களுடைய வருமானத்தை அதிகரித்துக் கொள்வது, இந்த மாதிரியான வேலைகள்ல உங்களால ஏதாவது வருமானத்தை அதிகரிக்க முடியும்னா நீங்க தாராளமா அதற்கான வேலைகளை செய்யலாம். இந்த வருஷம் மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி என்ற அமைப்பில் மட்டுமே கெடு பலன்கள் நடந்தாலும் மற்ற அமைப்புல ராகு கேது பெயர்ச்சியோ அல்லது குரு பெயர்ச்சியோ மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டுல ஒரு நல்ல நன்மையான அமைப்புல தான் இருக்கு. புதிய வாகனம், வீடு, சொத்துக்கள் வாங்க நினைக்கிற மீனராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நாலாம் வீட்டுல சஞ்சாரம் செய்ய போகிற குரு பகவான் உங்களுக்கு அழகான, மற்றவர் பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு கூட சில சமயம் உங்களுக்கு நல்ல வீடு, சொத்தெல்லாம் அமைஞ்சிரும் உங்களுக்கு. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய கடன் தொந்தரவுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவார். கடன் மட்டும் இல்ல, நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும். உத்தியோகத்தில் இருக்கிற மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் வேலையில் தடைகள் அல்லது ஒரு வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை இதெல்லாம் வந்தாலும் முடிந்த அளவு இருக்கிற வேலையை விடாமல் தக்க வைத்துக் கொள்வதை இந்த வருஷம் மீனராசிக்காரங்களுக்கு சால சிறந்தது. ஏன்னா ஆறாம் இடம் என்பது உத்தியோகத்தை குறிக்கும். அந்த உத்தியோகஸ்தானத்துல கேது சஞ்சாரம் செய்யும் பொழுது வேலையை விடக்கூடிய அளவுக்கு ஒண்ணு உங்களுக்கே சிந்தனையை கொடுப்பார், அல்லது பணியிடத்துல பிரச்சனைகளையும் கொடுத்து உங்களை சோதிப்பார். இப்போ நீங்கள் விடாமல் உங்களுடைய வேலையை பிடித்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான பெரிய தொந்தரவுகளும் வந்து விடாது. வேலை மாற்றம் செய்ய விரும்பும் மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் கவனமாக வேலை மாற்றத்தை செய்வது நல்லது. குறிப்பா புதிய வேலை இருந்து உங்களுக்கு ஆஃபர் கிடைச்சு கன்ஃபார்ம் ஆன பிறகு இப்போ உங்களுக்கு இருக்கிற வேலையை விடுவது நல்லது. டாக்குமெண்ட் இல்லாமல் நீங்க, அதாவது ஆஃபர் லெட்டர்லாம் இல்லாம வேலையை இருக்கிற வேலையை விடும் பட்சத்தில் புதிய வேலை உங்களுக்கு கிடைப்பதே உங்களுக்கு ஒரு பிரச்சனையில் சென்று முடிவதற்கான வாய்ப்புகள் வந்துடும். ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் கேது உங்களுடைய எதிரிகளின் பலத்தையும் குறைப்பார். அப்போ வேலைக்கு பிரச்சனைங்கிற அமைப்புல இருந்தாலும் பணியிடத்துல இருந்த பாலிடிக்ஸ், எதிரிகள், கண் திருஷ்டி, எதிரிகளின் பொறாமை இதெல்லாமே குறைய ஆரம்பிக்கும். மீனராசிக்காரர்கள் எந்த காரியத்தை செய்தாலும் குறிப்பா அடுத்து வரக்கூடிய ஒரு பதினெட்டு மாதங்களுக்கு ஆஹ் மேலும் குறிப்பா ஒரு புதிய காரியத்தை ஆரம்பிக்கும் முன்பு பிள்ளையாருக்கு சிதறு தேங்காய் உடைத்து புதிய காரியத்தை ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ மீனராசிக்காரர்களுக்கு வேலை மாற்றம் தான் கவனமா செய்ய வேண்டும். ஆனால் இருக்கக்கூடிய வேலையில் உங்களுக்கு பதவி உயர்வுகள் இந்த வருஷம் காத்திருக்கிறது. இப்போ கோச்சார குருவுடைய பார்வை உங்களுடைய பத்தாம் வீட்டிற்கு அமைவதால் நீங்கள் எதிர்பார்க்காத சூழ்நிலையில் உங்களுக்கு பதவி உயர்வுகள் தேடி வர வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் ஆரம்பிக்க நினைக்கும் மீனராசி அன்பர்கள் இந்த வருடம் தாராளமாக புதிய தொழில் செய்வதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து செல்லலாம். ஆனா இருக்கிற வேலையை முடிந்த அளவுக்கு மாற்றுவதோ விடுவதோ வேண்டாம். பள்ளி கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருக்கும் மீனராசி மீன லக்ன மாணவர்களுக்கு இந்த வருடம் நல்ல ஆண்டாக அமையும். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுடைய படிப்புல ஒரு கமிட்மெண்ட் உங்களுக்கு வரும். நல்ல எஃபோர்ட் போட்டு படிக்கும் பொழுது உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மார்க்கை விட அதிகமான மார்க் வருவதற்கான வாய்ப்புகளை நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய நான்காம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். கல்லூரி இறுதியாண்டு படித்துக் கொண்டிருக்கும் மீனராசி மாணவர்களுக்கு கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் கிடைத்தாலும் வேலையில் சேருவதற்கு கொஞ்சம் தாமதமாக தான் உங்களுக்கு கால் லெட்டர்லாம் வரும். கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் திருமணம் சற்று தாமதமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. சனி உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்வை செய்வதால் கொஞ்சம் தாமதம் வரும். தாமதத்திற்கு பிறகு உங்களுடைய சுய ஜாதகம் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு தாராளமா திருமணம் நடக்கும். வெளியூர் வெளிநாடு செல்வதற்காக காத்திருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளை பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் ராகுவும் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானும் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வெளியூர் வெளிநாடு செல்வதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைக்காக இருக்கலாம், அல்லது பர்சனலா சுற்றுலா டூர் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி ஒரு அமைப்புல கூட உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகள் வரும். ஆக மொத்தம் மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் ஜென்மச்சனி நிகழ்ந்து கொண்டிருந்தாலும், ஜென்மச்சனி நிகழ்ந்து உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்தாலும் உங்களை சுற்றி நிகழக்கூடிய நிகழ்வுகள் ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். புதிய வேலை கிடைக்கும். ஆனால் ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க வேலையை மாற்றாமல் இருப்பது நல்லது. புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். ஸோ அந்த அமைப்புல பார்க்கும் பொழுது உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு வருடமாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மீனராசி மீன லக்ன அன்பர்களுக்கு உங்களுடைய அதிர்ஷ்டத்தை நீங்கள் வாழ்நாள் முழுக்க இயக்கிக் கொள்வதற்கு உங்களுடைய அதிர்ஷ்டத்திற்குரிய ஸ்தானமான ஐந்தாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு கடகராசி ஐந்தாம் இடமா வரும். அப்போ கடகராசி கடக லக்ன நண்பர்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அவர்களுடைய ஆலோசனை அல்லது அவர்களுடைய உதவியை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது தவிர மீனராசி மீன லக்ன நண்பர்களுக்கு வருஷம் ஒரு முறையாவது ஆற்றங்கரை அருகில் அமைந்துள்ள சிவாலயங்களுக்கு சென்று அந்த ஆற்றில் ஸ்நானம் செஞ்சுட்டு சிவ வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஆற்றங்கரைக்கு அருகில் உள்ள ஆலயம்னு பார்த்தீங்கன்னா பாபநாசத்தில் உள்ள பாபநாதர் உலகம்மை ஆலயம், அப்புறம் பவானி ஈரோட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் ஆலயம், கொடுமுடி போன்ற திருத்தலங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய திருத்தலங்களா அமையும். மீனராசி அன்பர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.